எரும மாடு, அவன் கூட குளிக்கிறான், நீ என்ன குளிக்காம அப்படியே ஆடிக்கிட்டு நிக்கிற? போ, போய் குளிச்சிட்டு வா, மணி ஆகி போச்சு, கோயிலுக்கு வேற போகணும்.
ஐயோ, எவன்டா காலங்காலத்துல எந்திரிச்சோன்னு இந்த பல்ல விளக்குறது குளிக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை அவ்வளவுதான். அதுவும் இந்த குளிர் காலத்துல ஒரு வெந்நீர் கூட வைக்காம பச்சை தண்ணியில போய் குளி, அப்பதான் சுறுசுறுப்பா இருக்கும்னு சொல்லி இந்த ஆத்தா படுத்துற பாடு பெரும் பாடு. இதுல வேற கோயிலுக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும்னு பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஏண்டி குளிச்சுதான் ஆகணுமா?
யோ, உன்னை விட சின்ன பையன் அவனே குளிக்கிறதுக்கு ரெடியா இருக்கான், உனக்கு என்ன குளிக்கிறதுக்கு? போய் குளிச்சுட்டு வந்து தொலை, மணி ஆகி போச்சு, கிளம்பணும்.
ஏண்டி நீ போடி, நான் எதுக்குடி?
யாரு என் அண்ணன் பையன் அங்க மாலை போட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போறான், அவனை வழி அனுப்பி விடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பார்த்தா இது பண்ணிக்கிட்டு இருக்க. நம்ம வீட்டுல எல்லாம் எந்த விசேஷம்னாலும் குடும்பமே வந்து கடையோ கடைன்னு கிடக்குறாங்க, அவங்க வீட்டுக்கு ஒண்ணுனா நம்ம போறது இல்லையே.
ஏண்டி இப்படி படுத்துற? அவன் போறதுக்கு என்ன ஏண்டி படுத்துற?
போய் கிளம்புறியா இல்லையா? வீட்டுல எல்லாம் நான் சோறும் பொங்கலும் ஒன்றும் பொங்கல, கோயில போயிட்டு அங்கேயே அவங்கள வழி அனுப்பி விட்டு அங்கேயே சாப்பிட போறாங்க, சாப்பிட்டு விட்டு வருவான். போ போ, வெரசா கிளம்பு. இதுல வேற காணிக்கை வேற வச்சு கொடுக்கணும், குளிக்காம பாண்ட மாதிரி எல்லாம் போக முடியாது.
ஐயோ,
அப்படியே நீ நின்னுக்கிட்டு அடுத்த வருஷம் உனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போட்டு விட்டு 48 நாள் உன்னை பச்சை தண்ணியில குளிக்க வைக்கல. என் பேரு சரோசா இல்லையா? என் பேரு சரோசா இல்ல.
ஒரு நாள் பச்சை தண்ணியில குளிக்கிறதுக்கே ஜன்னி வந்துரும் போல இருக்கு. இவன் மாலை போட்டு 48 நாள் அனுப்புறேன்றாலே ஆத்தடி நான் விரைச்சு போயே சேர்ந்துருவனே.
போயா வாயை பொழந்துகிட்டு இருக்காம.
ஐயோ போறேன்டி. ஐயோ கொஞ்சம் நேரம் ஆகி போயிருந்தா கூட பரவாயில்ல, 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போன்னு குளிக்க சொல்றாளே. கொஞ்சம் சுடுதண்ணியா வச்சு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல.
போறியா? இப்ப பச்சை தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்தவா?
வாய் வலிக்குது, வாய் வலிக்குது மாமா, பல்லு விளக்க முடியல மாமா.
பா, பல்லு நான் தேய்ச்சி விடவா?
உனக்கு எதுக்கு கஷ்டம், நானே விளக்கிக்கிறேன்.
வேகமா விளக்கி தோலடா வெண்ண மவனே, எவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு கிடக்குறது? அங்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்பதான் தொட்டு தொடச்சுக்கிட்டு இருக்கான். பத்திரமா கழட்டி உள்ள வச்சுக்க, அப்புறம் காலை எந்திரிச்சு மாட்டிக்கலாம். ஊர்ல தெரிய வேண்டியதெல்லாம் எனக்கு பிள்ளையா பிறந்து என் உயிரை எடுக்குது.
சரி, பப்ளிக்கு பப்ளிக்கு.
பப்பளிக்கு மண்ணாங்கட்டின்னு சொல்லிக்குவேன். என்னடா ஒரு ஆச்சரியமா இருக்கு, எப்பயும் 8 மணி ஆனா கூட உன் பொண்டாட்டி எந்திரிச்சு வெளியே வர மாட்டா, இன்னைக்கு 6 மணிக்கெல்லாம் கிளம்பி டிப்பு டாப்பா வந்து நிக்கிறா.
எங்கள் வீட்டுக்கு போகிறோங்க்கா.
வீட்டுக்கு போறீங்களா?
ஆமாங்க்கா, நான் தான் நேற்றே உங்ககிட்ட சொன்னேன்ல.
என்னடா தம்பி, அப்ப சரின்னு சொல்லிட்டியா நீ?
பின்ன என்னங்கக்கா பண்ண முடியும்? இங்க அவளுக்கு தான் செட் ஆகலைன்னு சொல்லும்போது.
ஏண்டா இப்படி போனீங்கன்னா உங்களை பிரிச்சு விட்டாங்கன்னா என்ன பண்றது?
இல்லைங்க்கா, அப்பெல்லாம் ஒன்றும் ஆகாது. எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு தெரியும். அவர் என் மேலே பாசமே வச்சுருக்காரு. அவர் என்னை பார்த்து நான் சொன்னேன்னா புரிஞ்சுப்பாரு.
நீங்களும் வீட்டை விட்டு வந்து 3 மாசம் ஆகுது. இப்ப அப்ப புரிஞ்சுக்காதவங்க தான் இப்ப புரிஞ்சுக்க போறாங்களோ?
எனக்கு நம்பிக்கை இருக்குங்கக்கா.
இனிமே இங்கிட்டு வர மாட்டீங்களா?
அப்புறம் அங்கே போயிட்டு அப்புறம் இங்கே என்ன வேலை?
டேய், 8000 ரூபாய் இன்னைக்கு வாங்கி வேற கொடுத்திருக்கேன்டா. அந்த அக்கா வந்து என்னை கிளு கிளுன்னு கிழிச்சு போடுவா. தூக்கி போட்டு சண்டையே மிதிச்சு போடுவா. ஒழுங்கா அந்த காசை எடுத்து வச்சுட்டு கிளம்பு சொல்லிப்புட்டேன்.
என்னடா 8000?
ஏம்மா, அன்னைக்கு இவன் குடும்ப கஷ்டம்னு சொன்னாம்மா. அதான் அந்த ஜானகி அக்கா இருக்குல்ல, வட்டி கொடுக்கல, அதுகிட்ட சொல்லிதான் ஒரு 8000 ரூபாய் வாங்கி கொடுத்தேன்.
ஏம்பா ஜானகிட்ட பணம் வாங்கித்தான் அன்னைக்கு உன் பொண்டாட்டிக்கெல்லாம் துணி எடுத்து கொடுத்தியா?
ஆமாங்கக்கா.
நல்லா போச்சு போ. நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா அப்புறம் அவளுக்கு யார் பதில் சொல்றது? இங்க வேற 3 மாசம் இருந்திருக்கீங்க, 2 மாசத்து வாடகை கொடுத்தாச்சு, இனி 3வது மாசம் வாடகை வேற வந்துருச்சு, இன்னும் அது கொடுக்கல. நீங்க பாட்டுக்கு போனா என்ன அர்த்தம்?
அக்கா போயிட்டு நான் வந்துடுவேங்க்கா.
உன் பொண்டாட்டி வரமாட்டேன்ற, நீ வருவேன்ற, என்னடா பித்தலாட்டம் பண்றீங்க?
உங்களுக்கு இப்போ காசு தானே வேணும். அங்கே போயிட்டு நான் எங்கள் அப்பா கிட்ட இருந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட சொல்கிறேன்.
ஐயய்ய, அந்த டிரான்ஸ்ஃபர் கீன்ஸ்ஃபரெல்லாம் ஆகாதம்மா. நீ யாரு எந்த ஊருன்னு கூட எனக்கு தெரியாது. இந்த பையனை யாரு எந்த ஊருன்னு கூட எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு நம்பிக்கையில என் பையன் சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக தான் வீட்டுல வாடகைக்கு வச்சேன். இதுல வேற வட்டிக்கு வேற பணம் வாங்கி கொடுத்துருக்கானு அந்த அம்மா என்ன வந்து கிழிக்கிறதுக்கா? இது சரிப்பட்டு வராது. காசு எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க சொல்லிட்டேன்.
உங்களுக்கு இப்போ என்ன காசு தானே வேணும்? வெயிட் பண்ணுங்க, அழகு சுந்தரம் நான் வீட்டுக்கு போயிட்டு நான் காசு வாங்கி தரேன்.
பிச்சை எடுத்தான பெருமானா அதை புடுங்கி தினானா அனுமாரு. அவனே 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாம நம்ம பாக்கெட்ல இருக்கிறதெல்லாம் வலிச்சு குடிச்சிடுவான். அவன்கிட்ட போய் இதுங்க காசு கேட்க போதுங்களா?
இங்க பாருங்க, உங்களை நம்பி தான் விட்டுறேன். காசை வாங்கி கொடுத்துட்டு போகணும். அப்புறமேட்டுக்கு ஏதோ சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு ஓடி போய் அப்புறம் காசு கீசு வரலன்னு வைங்க, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
யோ, உன் பிரச்சனையில இருந்து உன்னைய காப்பாத்த நினைச்சு என்னைய பிரச்சனையில கோத்து விட பாத்துட்ட பாத்தியா?
என்னோட சம்பளமே ஒரு வார சம்பளம் அங்கே இருக்கு.
வாரத்துக்கு என்ன 10,000 கொடுக்குறான் அவன்?
3000 ரூபா வரும்க்கா.
3000க்கு அவங்ககிட்ட கொடுத்துட்டா அப்புறம் என் வாடகை காசு என்ன பண்றது? இன்னும் அதுலயே 5000 வரணுமே.
பாருங்க, எங்கள் அப்பா ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. உங்களுக்கு காசு தானே வேணும்? உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாருமே கொடுங்க, நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன்.
எந்த நம்பிக்கையிலமா உன்னைய கொடுக்க சொல்ற?
ஏங்க்கா இத்தனை நாள் இங்கே இருந்திருக்கோம், இவ்வளோ தூரம் பழகியிருக்கோம், அப்படி எப்படிங்க்கா நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்? நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக நான் அனுப்புவேன்.
இவனை பிரச்சனையில மாட்டி விடுறேன் மாட்டி விடுறேன்னு கடைசியில என்ன பிரச்சனையில கோத்து விட்டானே. வாய வச்சுட்டு நான் கம்முன்னு இல்லாம வட்டிக்கு பணம் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிவிட்டேன். எங்க ஆத்தா இவங்க போனதுக்கு அப்புறம் தூக்கி போட்டு மிதிக்க போகுது.
அடியே அடியே,
என்ன அடியே அடியேன்றீங்க? எங்க அடிக்கணும், எப்படி அடிக்கணும்?
யாரு என்ன கொழுப்பா? நீங்க நான் கோவப்படக்கூடாதுன்னு இருக்கேன், என் வாயை கிண்டாத.
அதெல்லாம் சரி, இது என்ன எப்பயும் அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு தெரியவ, இன்னைக்கு என்ன புது துணியை போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு தெரியறீங்க?
இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாள்?
என்ன நாள்டியே சொல்லு.
சனிக்கிழமை.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன தேதி?
ஆமா, இங்க பொழப்பே என்ன லட்சணத்துல ஓடிக்கிட்டு இருக்குன்னு கவலையா இருக்குது. இதுல தேதியை பாக்குறதுக்கு தான் எனக்கு நேரம் இருக்கு.
இவ ஒருத்திடா. அடியே, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியாதா?
என்ன வெங்காயங்க?
நவம்பர் 6.
அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா? அடியே, உனக்கு வாழ்க்கை கொடுத்த மகராசன் இந்த பூமியில அவதரிச்ச நாளடி.
அவராசனா?
அந்தாண்டி லூசுக்கு இருக்கி.
உங்களுக்கு தான் பிறந்த நாளா?
வேற யாருக்கு? அத உனக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம். என்னடி நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கவ, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்ண சொல்றீங்க?
ஏ, அப்பனுக்கு பிறந்த நாளுன்னு உன் பையன்கிட்ட சொல்லு. புடிச்சு நல்லா வெட்டக்கோழியா பார்த்தா அடிச்சு இன்னைக்கு கோழி எடுத்து குழம்பு வைக்க சொல்லு.
அவனே வீட்டு வேலை நடக்கல, காசு மட்டும் தண்ணியா கரையுதேன்னு வருத்தத்துல இருக்கான். இதுல வேற உங்களுக்கு பிறந்த நாள் கோழியா இருக்கணும்னு போய் நான் சொன்னேன்னு வைங்க, கோழியா இருக்க மாட்டான், உங்க தலைய ஒரே அருவா அறுத்துருவான்.
அடியே அடியே, உன் வாயை பெனாயில் ஊத்தி கழுவுடி. நல்ல நாள் பெரிய நாள் பேசுறா பாரு பேச்சு. டிஃபன் ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சுப்பா.
யார் இந்த பெரியவர்? வேற யாரு, நான் தான். இது என்ன புதுசா கோமாளி வேஷம்லாம்? என்ன டிராமால கிமால நடிக்க எதுவும் போறீங்களா? மைசன், அப்படியெல்லாம் பேசாதீங்க மைசன். இன்னைக்கு உங்க தகப்பனார் பிறந்த நாள். ஓ அப்படியா? <laughs> உங்க அப்பாருக்கு பிறந்த நாள். நீங்க என்ன பண்ண போறீங்க? நீ பிறந்ததே ஒரு சாவக்கேடு. முடிஞ்சா போய் செத்து மறுபடியும் பிறந்து வா, அப்பயாவது உனக்கு நான் செய்யறேன். அவன் என்னடி அப்படி சொல்லிட்டு போறான்? இங்க வரடி, இவன் என்ன இப்படி போறா? எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்றேன், எவனாவது காதுல வாங்கிக்கிறாங்களான்னு பாரு. அடியாய் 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 அடியாய்.
ஏம்மா, உன் மவனை காலை அங்கிட்டு எடுக்க சொல்லுமா. எங்க நீட்டிக்கிட்டு இருக்கான்னு பாருமா.
நேத்தே அவனை நான் அந்த பேச்சு பேசியிருக்கேன், இதுல நான் காலை வேற எடுக்க சொல்றேன்.
அம்மா, எடுக்க சொல்லுமா. காலை மேலே வந்து நீட்டிக்கிட்டு இருக்காம்மா. எப்படி படுத்திருக்கான் பாரு நடு வீட்டில்.
நீயே தள்ளி விடுறியே.
தன்னே தன்னே தன்னே.
டேய், அவன் தண்ணி தண்ணின்னு கேட்கறான்டி, போ போய் தண்ணி மொந்துட்டு வந்து கொடு.
எதுக்கு நேற்று குடிச்சுட்டு வந்து என்னை ஓட ஓட வரட்டினானே, தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சானே, அதுக்கா பொயிரங்கிட்டு.
ஏண்டி, அவன் குடிச்சாதாண்டி அப்படி இருப்பான், குடிக்கலன்னு வச்சுக்க குழந்த புள்ள மாதிரிடி.
ஏன் உன் பையன் என்கிட்ட மட்டுமா தண்ணி கேட்குறான்? நீ தானே இங்கே உட்காந்துருக்க குத்துக்கலாட்டம், போய் தண்ணி மோந்துட்டு வந்து கொடு.
ஐயோ அப்பா, நானே முழங்கால் வலின்னு இருக்கேன். என்னால் எந்திரிச்சு நடக்க முடிஞ்சா நான் செய்வேன் 10 வீட்டுக்கு வேலை. என்னால் முடியாதனால தான் உங்ககிட்ட எல்லாம் நான் கெஞ்சிக்கிட்டு திரியேன்.
ஆனால் உன இதை சொல்லிடு. ஆனால் அடுத்த வீட்டுக்கு போய் புரணி பேசுறதுக்கு மட்டும் என்ன வேகமாக போகிற நடிக்கிற?
ஏ சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதடி, பாவண்டி தண்ணியை மொந்து குடுறே.
உனக்கு வேணா நீ மோந்து கொடுப்பா.
என் வீட்டில் இல்லாத காசா வெறும் 8000 ரூபாய்க்கு அந்த அக்கா எப்படி பேசுகிறாங்க பாத்தியா?
இங்க பாரு, உனக்கு வேணா 8000 சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனா நடுத்தர மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு ஒரு மாச சம்பளமே 8000 6000 தான்.
நான் தான் தாரேன்னு சொல்கிறேன்ல, தரமாட்டேன்னு நான் சொன்னேன். வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அப்பா ஃபோன்லேருந்து அனுப்பி விட்றேன்னு தானே சொல்கிறேன். என்னமோ காசு தூக்கிட்டு நம்ம ஊரை விட்டே ஓடுற மாதிரி எவ்வளோ இதாக பேசுகிறாங்க பாத்தியா?
சரி வீடு, அன்னைக்கு வீடு வாசல் இல்லைன்னு கஷ்டப்படும் போது அவங்க தான் நமக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க.
அடைக்கலம் கொடுத்தாங்கன்னா தலையில் ஏறி ஆடுவாங்களா? இப்போ பாரு, அண்ணங்கிட்ட கேட்டால் நமக்காக என்ன வேணாலும் செய்வார். இவர்கிட்ட கேட்டு முதல்ல காசை வாங்கி அதுங்க மூஞ்சில் வீசிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் என் வீட்டோட இருப்போம். அப்படி இல்லையா ஏதாவது ஏற்பாடு பண்ணி முதல்ல இதுங்க காசை மூஞ்ச தூக்கி வீசிட்டு தான் போகணும்.
ஏறு, காசுன்றது சாதாரண விஷயம் இல்லை. தூக்கி மூஞ்சில வீசுறேன் அப்படி இப்படின்ற லட்சுமிமா, அந்த மாதிரிலாம் சொல்லாத. அது இல்லாம எத்தனையோ பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நமக்கு வீடு வாசல் இல்லாத போது கொடுத்து உதவுனவங்க, அவங்கள அப்படி நினைக்காத சரியா? இப்ப கூட அவங்க நம்ம நல்லதுக்காக தானே சொன்னாங்க. போனா அவங்கள சேர்த்து வைப்பாங்களோ என்னவோன்னு.
நீயே வாரல்ல, வந்து பாரு தெரியும். அண்ணே, அழகண்ணே, அழகண்ணே.
இங்கதான் ரெண்டு பேரும் உக்காந்துருக்கீங்களா? தண்ணி கேட்டா தண்ணி கூட மோந்து கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு ஏகத்தாளம்.
ம்.
ஏம்மா, உன்கிட்ட தண்ணி கேட்டா மோந்து கொடுக்க மாட்டேங்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும். வெளியே கூப்பிடுறாங்க, யார் என்னன்னு போய் பார்க்கறது கூட இல்லை. வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்மளே போய் பார்க்கணும். அட நீங்களாப்பா, என்ன ஒரு பக்கம் விடிஞ்சும் விடியாமையும் இங்கே வந்து நிக்கிறீங்க?
அண்ணே, ஒரு சின்ன உதவிண்ணே.
உதவியா? என்கிட்டயா? சொல்லுமா, என்ன வேணும்? என்ன பையன் ரொம்ப எதுவும் பிரச்சனை பண்றானா என்ன? அப்படி எதுவும் இருந்தா சொல்லு, அடி வெள்ளு ரோட்டி போடுறேன்.
ஐயோ அண்ணே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கண்ணே. எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சவரே நீங்கள் தான். உங்களை விட்டால் எங்களுக்கு யார் இருக்கா?
நான் வந்து தர்மம் பண்றதுல வள்ளல். ஆஹா, அப்படிதான். உதவின்னு கேட்டு வந்து கேட்டா என் உதிரத்தையே கொடுப்பேன். அப்படியாப்பட்ட ஆளு. அதான் சொல்லுவாங்க இல்ல, தனி மனிதனுக்கு உணவு இல்லைன்னா ஜகத்தையே அழிச்சிடுவேன்னு. அந்த மாதிரி தனி மனிதன் யாருக்காவது கஷ்டம்னு சொன்னா இந்த உலகத்தையே அழிச்சு போடுவேமா. நானும் அப்படியாப்பட்ட ஆளு.
எனக்கு தெரியும்ண்ணே, இந்த உலகத்திலேயே நான் பார்த்த முதல் நல்ல மனுஷன் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம்னா அது நீங்கள் தான். உங்களால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் வந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு வீடு பார்த்து வச்சு எவ்வளவோ பண்ணீங்க. அதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடனோடு இருப்பேன்.
சரிம்மா சரிம்மா, இதுல என்ன இருக்கு? உதவி செய்யணும்னு வந்துச்சுன்னா நான் கர்ணன் மாதிரி.
இப்போ எங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 8 ரூபா தேவைப்படுது.
இதெல்லாம் நீங்க கேட்கணுமா? 8 ரூபா நமக்கெல்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் வாட்ரு. இருங்க எடுத்துட்டு வரேன்.
அண்ணே, உங்ககிட்ட இருக்குதானே?
ஏமா 8 ரூபா என்னம்மா, சில்லறையே வேணாம், 10 ரூபாயே தாரேன் வச்சுக்க.
எங்களுக்கு இல்லைண்ணே, சரோசாக்கா வந்து கேட்டால் நீங்கள் கொடுத்துட்றீங்களா, நாங்கள் கொடுக்க சொன்னோன்னு சொல்லி?
அட அவ்வளவுதானே, உங்களுக்காக ஒரு 10 ரூபா கொடுக்க மாட்டேனா?
10 ரூபா இல்லைண்ணே, 8 ரூபா கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் இவரோட சம்பளம் கூட உங்ககிட்ட இருக்கும்ல,
அட ஆமாம்மா, அதெல்லாம் இருக்குமா.
அதையும் அந்த அக்கா கிட்ட கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா.
ஆ சரிங்கண்ணே. அப்போ நாங்கள் வாரோம்.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்க.
வாங்க.
போயிட்டு வரேண்ணா. ஆ போயிட்டு வாப்பா, போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வாங்க.
அதான் அண்ணங்கிட்ட சொல்லியாச்சு, அண்ணன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இனி எந்த பிரச்சனையும் கிடையாது. வாங்க போவோம்.
அது சரி, காலங்காத்தால ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமையும் வந்தாங்க. 8 ரூபா வேணும்னாங்க. அப்புறம் காசை சரோசா கிட்ட குடுன்ட்டு போறாங்க. என்னவா இருக்கும்? சரி, என்ன வேணாலும் இருக்கட்டும். தூக்கம் வேற கண்ணை கட்டுது. ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு 8 மணிக்கு எந்திரிச்சு மற்ற வேலையை பார்க்க வேண்டியதான்.